ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். மீண்டுமாய் இந்த video வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் காண்பதிலே மிகுந்த சந்தோஷம். நீங்க நல்லா இருப்பீங்க. இணைந்து ஒரு வார்த்தையை வாசிக்கலாம். 1 சாமுவேலின் புத்தகம் அதனுடைய 26ஆம் அதிகாரம் 25வது வசனம் விவரமாய் சொல்லி இருக்கிறது. அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, என் குமாரனாகிய தாவீதே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய் என்றார். ஆம், தேவனுடைய ஜனமே, அவருடைய குமாரனாய் இருக்கிற, அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்லுகிறதான ஒரு வார்த்தை, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ பெரிய காரியங்களை செய்வாய், மென்மேலும் பலப்படுவாய். இன்னைக்கு ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல பலப்பட முடியாம நம்ம தவித்துக் கொண்டிருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மை நோக்கி சொல்லுகிறார், நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்யும்படியாய் நம்மளை பலப்படுத்தி சகாயம் பண்ண வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவாராக. Have a good day. Praise the Lord.